எல்லாருக்கும் வணக்கம். நான் பாண்டிச்சேரியில வந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சுங்க. இந்த 10 வருஷத்துல நிறைய இடத்த வந்து தேடி பார்த்தேன் ஃப்ளாட் வாங்கணும்னு சொல்லிட்டு. எனக்குன்னு ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்துச்சு, ஒரு ஃப்ளாட் வாங்கி இங்கே வீடு கட்டி இங்கே இருக்கணும். அதன சூழல்லாம் வந்து நல்ல சூழலாக இருக்கும்னு நினச்சேன். நான் என்ன வந்து பெஸ்ட்டாக நினச்சேன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஸ்கூல் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், ஒரு டெம்பிள் இருக்கணும். அந்த இடத்துல நம்ம வீடு கட்டி இருந்தால் நல்லா இருக்குன்றது என்னோட ஆசை. நான் நிறைய இடத்துல போய் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. ஒரு கோயில் இருக்கும், ஸ்கூல் இருக்காது, அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் வசதி இருக்காது. ஆனால் வந்து இந்த சதாசிவா டெம்பிள் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்கத்தில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஆச்சாரியா ஸ்கூல்ஸு, மற்ற கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்காஞ்சி டெம்பிள் இருக்குது. இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு பிளாட் ஒன்று வாங்கியிருக்கிறேன், மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ரோடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக அருமையாக சூப்பராக போட்டிருக்காங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் உள்ள கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி எல்லாமே ரொம்ப திருப்தியாக இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப பசுமை நிறைந்த ரொம்ப நல்லா இருக்கு, மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இதை வந்து யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் வந்து பார்த்தேன். பார்க்கும்போது இது என்னவா இருக்கும், எல்லாம் போடுற போலதான் இருக்கும் சொல்லிட்டு விருப்பம் இல்லாத வந்தேன். வந்து பார்த்தவொடனே முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பா நம்ம வந்து இங்கே தான் வாங்கணும்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருக்குது.
Win ரியல் எஸ்டேட், புதிய பைபாஸ் அருகில், Thirukanji Villianur. Call 9649643940.